வாழ்த்துகிறேன். தேவஜனமே, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின்படி அந்திகிறிஸ்துவினுடைய ஆவிகள் இப்பொழுதே இந்த பூமியிலே கிரியை செய்கின்றன என்று நாம் அறிகிறோம். அந்தி கிறிஸ்தோஸ் இரண்டும் சேர்ந்தாலே அந்தி கிறிஸ்து. அந்தி கிறிஸ்தோஸ் என்பது கிரேக்க வார்த்தைகளிலிருந்து வந்திருக்கிறது. அந்தி கிரைஸ்ட் என்றால் கிறிஸ்துவுக்கு எதிராளி என்ற அர்த்தம். அந்தி கிறிஸ்து என்றால் கிறிஸ்துவுக்கு எதிராளி என்ற அர்த்தம். இவன் அந்தி கிறிஸ்து என்பது ஒரு ஆளா, ஒரு அமைப்பா, அல்லது இது ஒரு ராஜ்யமா? இது நாம் முழுமையாய் தெரிந்திருக்க வேண்டும். யோவான் 5ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை வாசித்தால் இயேசு கிறிஸ்தே சொல்லியிருக்கிறார், இவன் ஒரு ஆள் என்றே சொல்லியிருக்கிறார். ஆக அந்தி கிறிஸ்து என்பது ஒரு ஆள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். பலர் சொல்லுகிறபடி, இந்த காலத்தில் எல்லாரும் சொல்லுகிறபடி, அது ரோபாட் அல்ல, அது கம்ப்யூட்டர் அல்ல, அது பீஸ்ட் அல்ல, அது மிஷின் அல்ல. இவன் சாதாரண ஒரு ஆள் தான். ஆனாலும் சாதாரண ஆள் இல்ல, அசாதாரணமான ஆள். இவனை பற்றி வேதம் சொல்லுகிறது. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே இவன் கேட்டின் மகன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்டின் மகன் என்றால் கிரேக்க பாஷையிலே டயபோலஸ். டயபோலஸ் என்றால் சாத்தானையும் சாத்தானுடைய அதிகாரத்தையும் குறிக்கிறது. ஆக அந்திகிறிஸ்து என்பவன் சாத்தானுடைய அவதாரமாய் இந்த பூமியிலே வரப்போகிறான். யூதாஸ் காரியத்துக்கும் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, கேட்டின் மகன் என்று யோவான் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், வெளிப்படுத்தல் 11:7, வெளிப்படுத்தல் 17:18 படி சாத்தானினுடைய வல்லமையினால் தான் அந்திகிறிஸ்து நிரப்பப்பட போகிறான். அவன் சாத்தானின் அவதாரமாய் இருக்கிறதுனாலே அவனுக்குள்ளே கிரியை செய்கிறது சாத்தானுடைய வல்லமை. மேலும் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசித்தோம் என்றால், அன்றைக்கே ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த போதே தேவன் சொல்லியிருக்கிறார், உன் வித்துக்கும், அதாவது சாத்தானுடைய வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்றால் அர்த்தம் என்ன? சாத்தானாகிய உன் வித்துக்கும் இஸ்ரவேல் சபையாரின் வித்தாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பகை வரும் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். இவன் தான் அந்தி கிறிஸ்து. கிறிஸ்துவுக்கு பகைஞன் அந்தி கிறிஸ்து. அது ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டாயிற்று. நமக்கு தெரியும், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி இந்த மூன்றும் சேர்ந்தால் திருத்துவம், ட்ரினிட்டி என்று நாம் தெரியும். ஒரே தேவன் மூன்று ஆழ்த்தத்துவத்திலே செயல்படுகிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இதே கருத்தை, இதே காரியத்தை பிசாசானவனும் போலி திருத்துவத்தை வைத்திருக்கிறான். வலு சர்ப்பம், அந்தி கிறிஸ்து, கள்ள தீர்க்கதரிசி என்று சொல்லி மூன்று ஆழ்த்தத்துவமாய் பிசாசானவன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறான். உங்களுக்கு நான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட இந்த அந்தி கிறிஸ்து எப்படி இருப்பான்?
இப்படிப்பட்ட அந்திக்கிறிஸ்து எப்படி இருப்பான்? வேதம் என்ன சொல்கிறது? நாமெல்லாம் நம்முடைய சொந்த அறிவிலே எதையும் பேசுவதில்லை. வேதம் என்ன சொல்கிறது, வேத வார்த்தை என்ன சொல்கிறது, அதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் சொல்கிறேன், இந்த அந்திக்கிறிஸ்து எப்படி இருப்பான்? இவன் சாதாரண மனிதன் அல்ல, கலப்பு மனிதன், காம்போசிட் மேன். இவன் போலி திருத்துவத்தின் இரண்டாம் ஆள். இவன் மரணமடையாமலே உயிரோடே நரகத்திலே தள்ளப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது, இவன் மனிதரை வசப்படுத்தும் ஆற்றல் உள்ளவனாயிருப்பானாம். உங்களுக்கு சொல்லுகிறேன், இவன் ஈடு இணையற்ற ஆட்சி நடத்தும் ஒரு திறமையான அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவன் பெரிய ராணுவ சக்தியை உடையவனாய் இருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உலக அதிகாரம் இவன் கைக்குள்ளே வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லோராலும் வணங்கப்படக்கூடியவனாய் இருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சமாதானமும் சவிக்கியமும் உண்டென்று இஸ்ரவேலரோடு இவன் ஒப்பந்தம் பண்ணிக் கொள்வான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவன் பிதாவையும் குமாரனையும் மறுதலிப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கட்டப்போகும் எருசலேம் ஆலயத்தில், இன்றைய தேதியிலே எருசலேமிலே ஆலயம் இல்லை, கட்டப்பட போகிறது. கட்டப்பட போகிற எருசலேம் ஆலயத்திலே தேவன் போல் உட்கார்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாச துரோகத்தை இவன் செய்ய வைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன்னுடைய அடையாள முத்திரையை மக்களுக்கு பதிப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கே சிப்ஸ் என்று சொல்லி முத்திரையை பதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது அந்திகிறிஸ்துவின் ஆவியுடைய காரியங்கள். இவன் ராஜாவாகத்தான் வெளிப்படுவானே ஒழிய இவன் குழந்தையாகவோ வேறு நிலையிலோ வெளிப்பட மாட்டான். உங்களுக்கு நான் சொல்கிறேன், அப்படியானால் இவன் எப்போது வெளிப்படுவான்? இது ஒரு கேள்வி. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களை வாசித்தோம் என்றால், இவன் வெளிப்பட ஒரு தடை இருக்கிறது. தடை நீங்கினால்தான் இவன் வெளிப்படுவானாம். என்னையா தடை? உங்களுக்கு நான் சொல்கிறேன், அவன் தன் காலத்திலே வெளிப்படும்படிக்கு இப்பொழுது அவனை தடை செய்கிறது என்னதென்றும் அறிந்திருக்கிறீர்களே. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே hindrance will be there until he is taken out of the way. உங்களுக்கு நான் சொல்கிறேன், பரிசுத்தாவியானவருடைய வல்லமையோடு கூடிய ஜெபத்தினாலே நின்று இன்றைக்கு தடை செய்கிறது யார் தெரியுமா? பரிசுத்தாவியானவருடைய வல்லமையோடு ஜெபத்திலே நின்று அந்திகிறிஸ்து வெளிப்படாதபடிக்கு இன்றைக்கு தடை செய்கிறது யார் தெரியுமா? தடை செய்கிறது தான் ஹி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த தடை செய்கிறது தான் சபை. நிறைய பேர் சொல்லுகிறார்கள், சபை பெண்பாலில் தானே சொல்லப்பட்டிருக்கும், இங்கே ஹி என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, ஷி என்று சொல்லப்படவில்லையே என்று பலர் கேட்கிறார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சபை பெண்பாலிலும் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்பாலிலும் சொல்லப்பட்டிருக்கிறது.
எபேசியர் 6ஆம் அதிகாரம் 11, எபேசியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், இது போன்ற வசனங்களை பார்த்தால் இந்த சபை ஆண்பாலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கே தடை செய்கிறது சபையைத்தான் என்று குறிக்கிறோம், அறிகிறோம். சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகுதான் இந்த அந்திகிறிஸ்து வெளிப்படுவான். இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறதான் ரகசிய வருகை என்று உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த நாளையும் நாழிகையும் ஒருவரும் அறியார். ஆனால் வெளிச்சத்தின் பிள்ளைகளாகிய நமக்கு 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 4 அந்த காலம் புரியும். இந்த காலத்தின் காரியங்கள், இன்றைக்கு நவீன காலத்துடைய காரியங்கள், நவீன காலத்துடைய செயல்பாடுகள், இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது இதுதான் கடைசி காலம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இந்த காலத்தில் தான் சபை எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் அறிந்திருக்கிறோம். இப்போதான் அந்திகிறிஸ்து வெளிப்படுவான் என்று அறிகிறோம். அப்படியானால் இந்த அந்திகிறிஸ்து எங்கிருந்து வருவான்? இது ஒரு கேள்வி. இந்த காலம் கடைசி காலம் உண்மை. எப்படி இது கடைசி காலம் என்றால் இதை நாம் சொல்ல நினைத்தால் ரொம்ப, இப்பொழுது நாம் கார் இருக்கிறது, வண்டி இருக்கிறது, பஸ் இருக்கிறது, ட்ரெயின் இருக்கிறது, டெலிபோன் இருக்கிறது, மொபைல் இருக்கிறது, இன்டர்நெட் இருக்கிறது, என்னென்னவோ விஞ்ஞானத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறது. ஹார்ட் மாற்றிக் கொண்டிருக்கிறான், கிட்னி மாற்றிக் கொண்டிருக்கிறான், என்னென்னவோ காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்குள்ளே வந்த முன்னேற்றங்கள். அதற்கு முன்னாலே எல்லாம் ஒரு வண்டி சக்கரம் கூட இல்லை. இந்த வண்டி சக்கரம் கண்டுபிடித்ததே 17ஆம் நூற்றாண்டில் தான். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த கடைசி நாட்களிலே விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, சரித்திரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த 200 ஆண்டுகளுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, இப்பொழுது நாம் டிவி வச்சிருக்கிறோமே, இந்த டிவி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு, 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்ம ஊர்ல எல்லாம் இல்லை, ரேடியோ தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திடீர் டிவி வந்தோம்னா அதுலேயே வித்தியாசமான காரியங்கள். அன்றைக்கு நாம் நின்று கொண்டே டெலிபோன் பேசணும், இப்போ ஓடிக்கிட்டே பேசிட்டு இருக்கிறோம். மொபைல், இதெல்லாம் கொஞ்ச காலகட்டத்தில் வந்தது. இது கடைசி காலம். விஞ்ஞானம் பெருகி போய் கொண்டிருக்கிறது, நாகரிகம் பெருகி கொண்டிருக்கிறது, மனிதனுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் பெருகி கொண்டிருக்கின்றன. இந்த கடைசி காலத்தில் இயேசு கிறிஸ்து சபையை கூட்டிக் கொண்டு ரகசியமாய் போக போகிறார். அந்திகிறிஸ்து வெளிப்பட போகிறான். இந்த அந்திகிறிஸ்து எங்கிருந்து வருவான்? இது கேள்வி. தானியேல் 2ஆம் அதிகாரம், தானியேல் 7ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம், இதிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை நாம் வாசித்தால் இவன் அந்திகிறிஸ்து எங்கிருந்து வருவான் என்று தெரிந்துவிடும். உலக சாம்ராஜ்யம், சரித்திரம் படித்தவர்களே உங்களுக்கு தெரியும். உலக சாம்ராஜ்யம் பாபிலோன், மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், கிரேக்க சாம்ராஜ்யம், ரோம சாம்ராஜ்யம். இந்த 4 சாம்ராஜ்யங்கள் தான் சரித்திரத்தில் இருக்கின்றன. இந்த ரோம சாம்ராஜ்யத்துக்கு பிறகு எந்த ஒரு சாம்ராஜ்யமும் இந்த பூமியிலே உருவானதாய் சரித்திரம் இல்லை, வேதத்திலும் சொல்லப்படவில்லை. வேதமும் சரித்திரமும் இணைந்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இது ஏதோ கட்டுக்கதை அல்ல இந்த வேதம். கிமு 30 இந்த ரோம சாம்ராஜ்யம் ஆரம்பமாயிற்று. இது கிபி 364 கிழக்கு ரோம சாம்ராஜ்யம் என்றும் மேற்கு ரோம சாம்ராஜ்யம் என்றும் இரண்டாய் பிரிந்தது. இதைத்தான் நேபுகாத்நேச்சருடைய சிலையிலே அந்த இது ரெண்டு கால்களாய் பிரிகிறதாய் நாம் பார்க்கிறோம். இது கிழக்கு ரோம சாம்ராஜ்யம் கிபி 1453 வீழ்ச்சி அடைகிறது. மேற்கு ரோம சாம்ராஜ்யம் கிபி 476 வீழ்ச்சி அடைகிறது. இந்த ரோம சாம்ராஜ்யம் நடக்கும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டார். இந்த வீழ்ந்து போன ரோம சாம்ராஜ்யம் உயிர் மீட்சி அடைய போகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த உயிர் மீட்சி அடைகிற அந்த ரோம சாம்ராஜ்யத்தை தான் ரிவைவல் ரோம் கிங்டம் என்று சொல்லுகிறோம். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அது ரிவைவல் ஆக போகிறது வீழ்ந்து போன ரோம சாம்ராஜ்யம். இதைத்தான் சாவுக்கு ஏதுவான காயம் சொஸ்தமாக்கப்பட்டு பூமியில் உள்ள யாவரும் இந்த ரிவைவல் ரோமராஜ்யத்தை ஆச்சரியத்தோடு பார்ப்பார்கள் என்று வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு மரித்து உயிர்த்தது போல இந்த சாம்ராஜ்யமும் அந்தி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யமும் உயிர்த்தது என்று காட்டப்படும்படியாய் இப்படி ஒரு காரியத்தை பிசாசானவன் செய்து கொண்டு இருக்கிறான், செய்ய போகிறான். உங்களுக்கு சொல்கிறேன், தானியேல் 2 அங்கே சொல்லப்பட்ட நேபுகாத்நேச்சருடைய சிலையிலே 10 விரல், 10 விரலுக்கு 10 ராஜா. இந்த 10 ராஜா ஒன்றாய் சேர்ந்து ஒரு கூட்டணி ரோமராஜ்யம். அதே போல தானியேல் 7 10 கொம்பு, 10 ராஜா. இந்த 10 ராஜாக்கள் ஒன்றாய் சேர்ந்து கூட்டணி ரோமராஜ்யம். இதுதான் ஆரம்பகால மிருகமாகிய அந்திக்கிறிஸ்து. இன்றைக்கு EEC, ECM என்றெல்லாம் பலதரப்பட்ட ராஜ்யங்கள் ஒன்றாய் சேர்ந்து ஒரு கூட்டணியாய் உருவாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் பாருங்க, இந்த 10 ராஜ்யங்கள் ஒன்றாய் சேர்ந்து, 10 விரல் 10 கொம்பு ஒன்றாய் சேர்ந்து இவைகள் ஒரு ராஜ்யத்தை உருவாக்க போகிறது. Revival Rome kingdom. இந்த 10 ராஜ்யத்துக்கும் ஒரே நாணயம் இருக்க போகிறது, ஒரே வியாபார சட்டம் இருக்க போகிறது, ஒரே அரசியல் ஒழுங்கு இருக்க போகிறது. இன்றைக்கு கூட நாம் பார்க்கிறோம், யூரோ நாணயம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த யூரோ நாணயம் சம்பந்தப்பட்ட நாடுகளை பாருங்கள், அவைகளெல்லாம் ஒன்றாய் இருக்கின்றன. அரசியலமைப்பு அவங்களுக்குள்ளே சட்டத்திட்டங்கள் எல்லாமே ஒன்றாய் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் 10 ராஜ்யங்கள் இல்லை. 10 ராஜ்யங்கள் ஒன்றாய் சேர்ந்து ரிவைவல் ரோம் கிங்டம் வரப்போகிறது. பழைய ரோம் ராஜ்யத்திலே சரித்திரபூர்வமாக இருந்த ரோம் ராஜ்யத்திலே உள்ள சில நாடுகளை ரஷ்யா தன்வயப்படுத்தி தன் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறது. இப்பொழுது அதை பிடுங்க வேண்டும் என்றால் ரஷ்யாவோடு போருக்கு போய் ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆக கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யாவோடு ஒரு பெரிய போர் உருவாக போகிறது. அந்த போரிலே உருவாகி அங்கே உள்ள சில ராஜ்யங்களை இழுத்துக் கொண்டு 10 ராஜாக்கள் அடங்கிய கூட்டணி உருவாக போகிறது. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வாசித்தால், மகாபாபிலோன் என்ற ஒரு வேசி இந்த 10 ராஜ்யங்கள் அடங்கிய ரிவைவல் ரோம் கிங்டமை, வரப்போகிற ரோம் கிங்டமை இந்த மகா பாபிலோன் என்ற வேசி கண்ட்ரோல் பண்ணுவாளாம். யார் இந்த வேசி? பலர் நினைக்கிறார்கள், பலர் மாத்திரமல்ல வேதமும் சொல்லுகிறது, இது கைவிடப்பட்ட சபைகள் போப்புடைய தலைமையிலே நின்று இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 10 ராஜா மிருகம் வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 16 படி போப் மார்க்கத்தையே அழித்து போட போகிறது. ஆரம்பத்திலே போப் மார்க்கம் இந்த 10 ராஜாக்களாகிய மிருகத்தை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருந்த போப் மார்க்கம் கொஞ்ச நாள் கழித்த பிறகு அந்த போப் மார்க்கத்தையே இந்த 10 ராஜாக்கள் அடங்கிய இந்த கூட்டணி ரிவைவல் ரோம் கிங்டம் அழித்து போடும் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு பிற்பாடு அந்த 10இலிருந்து 3 பேரை தள்ளி ஒருவன் வெளிப்பட போகிறான். இவன் தான் 8வது ஆள் என்று வெளிப்படுத்தல் 17 யோவான் மூலமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் தான் இறுதி அந்திக்கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 17 8 முதல் 11 வசனங்களை வாசித்தால் இது 8வது ராஜ்யம் என்று நமக்கு வெளிப்படையாய் தெரியும். எப்படி 8 ராஜ்யம்? சரித்திரத்தின்படி 4 சாம்ராஜ்யங்கள் தானே, இது எப்படி 8வது சாம்ராஜ்யமாய் வரும் என்று நிறைய பேருடைய கேள்வி. உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஆதி முதலே இஸ்ரவேலருக்கு விரோதமாய் இருந்த ராஜ்யங்கள் அசிரியா, எகிப்து, பாபிலோன், மேதிய பெர்சிய, கிரேக்கம், ரோம், ரிவைவல் கிங்டம். இதிலிருந்து எழுப்புகிறதான் 10ல 3, 3ல 1, 8வது ஆள் இந்த இறுதி அந்திக்கிறிஸ்து. இந்த இறுதி அந்திக்கிறிஸ்து யூதர்களோடு உடன்படிக்கையை முறித்து போடுவான். யூதர்களோடு உடன்படிக்கை பண்ணித்தான் தேவாலயம் கட்டப்பட போகிறது. இவர்களோடு உடன்படிக்கையை முறித்து போடுவான். இவனது அட்டகாசம் பயங்கரமாய் இருக்க போகிறது. இந்த இறுதி அந்திக்கிறிஸ்து யூத தேசத்திலிருந்து வருவான் என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். திட்டமும் தெளிவுமாய் வேதம் சொல்லுகிறது, இந்த அந்திக்கிறிஸ்து யூத தேசத்திலிருந்து வரப்போகிறது இல்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை வரைக்கும் புறஜாதியருடைய ஆட்சிதான் இந்த பூமியிலே இருக்கும் என்றும், எருசலேம் அதுவரைக்கும் புறஜாதியாரால் தான் மிதிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா 3ஆம் அதிகாரம் 20-21 வாசிக்கலாம். லூக்கா 21ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்கலாம். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பட்டய கருக்கினால் விழுவார்கள், சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள். புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதிகளால் மிதிக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த 10இல் 3, 3இல் 1 வருபவனே இவன் புறஜாதிக்காரன், இவன் யூதன் அல்ல என்று நாம் திட்டமும் தெளிவுமாய் சொல்கிறோம். அப்படியானால் இந்த அந்திக்கிறிஸ்து எங்கிருந்து வருவான்? இது ஒரு கேள்வி.